ஹலோ கைஸ், வணக்கம், வந்தனம், நமஸ்தே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் அத்தனை அன்பு நெஞ்சங்களுக்கும் உங்கள் அன்பு தோழன் Aranthangi Sundarjiயின் அன்பு வணக்கம். இன்னைக்கு என்ன கவிதைன்னு பாக்குறீங்களா? கட்டாயமா ஒரு அருமையான கவிதை தான். இதயத்தை பத்தி எழுதியிருக்கேன். எல்லா நண்பர்களுக்கும் பகிர்ந்துக்குங்க தோழர்களே. இதயம், நாம் நேசிக்கும் இதயம். துடியாய் துடிக்கிறேன் நொடிக்கு நொடி நான், தூய்மையில்லா சில உறவுகளையும் சந்திக்கிறேன் அடிக்கடி நான். ஓய்வின்றி இயங்குவதும் நான் தான், ஓராயிரம் இதயங்களை நேசிப்பதும் நான் தான். காதலர்கள் சின்னமும் நான் தான், அந்த காதல் தோல்வி என்றால் வலியை தாங்குவதும் நான் தான். என்னை நேசித்த உறவுகள் பிரிந்தால் அழுவதும் நான் தான், என்னை நேசிக்காத உறவுகளை வெறுப்பதும் நான் தான். உன்னால் பிற உறவுகளை சந்தோஷப்பட வைப்பதும் நான் தான், அந்த உறவுகளே உன்னை சுற்றி அமர்ந்து அழ வைப்பதும் நான் தான். மானிடா, நொடிக்கு நொடி துடிக்கும் நான் அரை நொடி துடிக்க மறந்தால் ஊரார் உன்னை பிணமென்பார்கள் என்றும் இதயத்தை நேசி. அன்பு உறவுகளே, இதயத்தை நேசித்து பழகுங்கள். இன்னொரு முறை இந்த இதயத்தை நேசிக்க முடியுமா என்று யாருக்கும் தெரியாது. இன்றிருப்போர் நாளை இல்லை உலகில். நிலையில்லா உலகில் நிரந்தரமான அன்பை பெறுவோம் என்றும் உங்கள் அன்பு தோழன் Aranthangi Sundarji. மீண்டும் ஒரு நல்ல கவிதையோடு சந்திக்கிறேன். Tata, bye bye bye.